கோவை மாவட்டத்தில் கழகத்தில் புதிதாக பதவி பெற்றவர்களுக்கு பதவி உயர்வு பெற்றவர்களும் மற்றும் கழக நிர்வாகிகள் ஆயிரக்கணக்கானோர் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ்.பி. வேலுமணியை கோவை அதிமுக தலைமை அலுவலகமான இதய தெய்வம் மாளிகையில் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்று வருகின்றனர். சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கே.ஆர். ஜெயராமன் மாநில அம்மா பேரவை இணைச் செயலாளராக பதவி உயர்வு பெற்றதை தொடர்ந்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து பெற்றார். மேலும் கோவை மாநகர மாவட்ட செயலாளரும் வடக்கு சட்டமன்ற உறுப்பினருமான அம்மன் கே. அர்ஜுனன், கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளரும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினருமான PRG Arunkumar ஆகியோர் உடனிருந்தனர். அதைத் தொடர்ந்து கோவை மாவட்டத்தில் புதிதாக பதவி பெற்ற கழக பகுதி கழக செயலாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், தகவல் தொடர்பு பிரிவு நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், அண்ணா தொழிற்சங்க நிர்வாகிகள், இளைஞர் இளம் பெண்கள் பாசறை நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகள், வழக்கறிஞர் பிரிவு நிர்வாகிகள், அதிமுக சார்பு அணி நிர்வாகிகள் என ஆயிரக்கணக்கான புதிய நிர்வாகிகள் அதிமுக தலைமை அலுவலகமான இதய தெய்வ மாளிகையில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ்.பி. வேலுமணியை நேரில் சந்தித்து மாலைகள் அணிவித்தும் பூங்கொத்துக்களை கொடுத்தும் சால்வைகள் அணிவித்தும் வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டனர். காலை முதல் சுமார் 5 மணி நேரம் தொண்டர்கள் ஆர்ப்பரிப்புடன் வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டனர்.
இளைஞர்களின் எழுச்சிநாயகன் எஸ்பிபி, எங்கள் அண்ணன் எஸ்பிபி, கோவை மாவட்ட செயலர் அண்ணன் எஸ்பிபி.